தவமே ஜெயம் நேயர்களுக்கு எனது வணக்கம். சித்தர்களையும் ஞானிகளையும் நீங்கள் நடத்திய விதம் பற்றி நினைத்து பாருங்கள். புத்தரை விரட்டினீர்கள், இயேசுவை நையப்படுத்தீர்கள், ராகவேந்திரருக்கு உணவு இல்லாமல் பட்டினி போட்டீர்கள், மகாவீரரை கல்லால் அடித்து விரட்டினீர்கள், நபிகள் நாயகத்தை விரட்டினீர்கள், ராமானுஜரை விரட்டினீர்கள், பட்டினத்தாரை விரட்டினீர்கள். இப்படி ஏன் அவர்கள் நீங்கள் விரட்டினீர்கள்? இந்த மயான லோகத்தில் அவர்கள் வாழ தகுதியானவர்கள் அல்ல. அவர்கள் திவ்ய லோகமும் திவ்ய சரீரமும் உண்டானதால் உங்கள் கூட்டத்தில் அவர்கள் சேர விடாமல் விரட்டினீர்கள். இந்த ஜடத்தையும் இப்படித்தான் இந்த உலகம் விரட்டி விரட்டி ஞானம் அடைய வைத்தது. இந்த யோகத்தில் இருந்து வந்தால் தேகம் அழியாது என்று சித்தர்கள் கூறுவார்கள். அதன் அர்த்தம் உங்களுக்கு புரியவில்லை. நமது தேகம் அழியாதென்றால் நாம் உயிரோடு யுகயுகமாய் சுற்றி கொண்டிருப்போம் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல அந்த அர்த்தம். சாதாரண மனிதர்கள் இறந்தால் அவர்கள் இரத்த அணுக்கள் புழுக்களாக மாறிவிடும். ஆனால் அமிர்தம் பருகி வரும் மனிதர்கள் இறந்தால் அவர்கள் இரத்த அணுக்கள் புழுக்களாக மாறாது. அந்த அணுக்களில் பிராண காற்று இருந்து கொண்டு நித்திய ஜீவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கும். பிறகு அது இறுதியில் மரத்துண்டு போல் ஆகி கல் போல் இறுகி சிவலிங்கமாய் உருவாரும். இதைத்தான் சித்தர்கள் தேகம் அழியாது என்று கூறினார்கள். தேகம் அழியாது என்று கூறினார்களே தவிர தேகத்தோடையே சுற்றி கொண்டிருப்போம்னு யாரும் சொல்லலை. நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, இந்த தேகத்தை எப்படியாவது அழியாமல் வச்சு இதை வச்சு அப்படியே சுற்றிடலான்னு எல்லாம் கணக்கு போடுறீங்க. அது ஒரு காலமும் நடக்காது. பல மகான்களும் சித்தர்களும் கூறிய உபதேசங்களை பாருங்கள். வாழ்க்கை புரட்டி போட்ட வார்த்தையிலும் பாருங்கள். பட்டினத்தாருக்கு தன் மகன் என்ன கூறினார்? காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவெளிக்கே. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் என்ன சொன்னார்? சொல்லற சும்மாயிரு. முருகப்பெருமானுடைய உபதேசம் ரெண்டே வார்த்தை தான். யாருக்கு? அருணகிரிநாதருக்கு. இனி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. சொல்லற சும்மா இரு அப்படின்னார். அவர் சொல்லற சும்மா இருணுன்னு அப்படியே உட்காந்துட்டார். புத்தர் வயதான தேகத்தையும் மரணத்தையும் நோயற்றவர்களையும் கண்டு அதன் காரணத்தை காண அவர் வெளியே இருந்தார். ஜென் கதை ஒன்று இருக்குது, பார் பார் எல்லாம் பார் அப்படின்ட்டு. நீலகண்டர், திருநீலகண்டர் தன் மனைவி எம்மை தீண்டாதீர் என்று கூறுதல். உடனே அவர் விட்டுட்டார். எம்மை தீண்டாதீர் இறைவன் மேல் ஆணை அப்படின்னு சொன்னோன்னே அவர் அதோட எந்த பெண்ணையுமே தீண்டவில்லை. அருணகிரிநாதர் காமுற்ற போது தமக்கை அவன் அக்காகாரி சொல்கிறான், நானும் பெண்தான், ஆனால் உன் இச்சையை தீர்க்க முடியாமல் அக்காவாகி விட்டேன், இல்லை என்றால் அந்த இச்சையை நான் கலைந்திருப்பேன் என்று கூறுறார். இதை கேட்ட அருணகிரிநாதர் அப்படியே எழுந்து இடி போல் இடிஞ்சு விழுந்துட்டார். ஐயையோ, காமம் எங்கள் அக்காவை இந்த அளவுக்கு பேச வைத்து விட்டதா என்று. இதுவும் கடந்து போகும். இப்படித்தான் எல்லா வாழ்க்கையும் நீங்கள் பார்க்கணும். எல்லா வாழ்க்கையிலையும் அவர்கள் நடந்த கதைகளை நீங்கள் பார்க்கணும். யாரையும் அடக்கி ஆள நினைக்காதீர்கள், அது உங்களால் முடியாது. பஞ்சபூதத்தால் ஆனது நம் தேகம், மற்ற தேகமும் பஞ்சபூதத்தால் ஆனது. உங்களையே நீங்கள் அடக்க முடியாத போது மற்ற தேகத்தை நீங்கள் எப்படி அடக்க முடியும்?
முதலில் உங்கள் பஞ்சபூத சக்தியை ஒடுக்கினால் நீங்கள் மற்ற தேகத்தை அடக்கியாள முடியும். உங்கள் பஞ்சபூத சக்தியை ஒடுக்க முடியாத போது மற்ற தேகத்தில் உள்ள பஞ்சபூத சக்தியை எப்படி ஒடுக்க முடியும்? சிந்தியுங்கள். ஆணை வேண்டாம், அடிபணிதல் வேண்டும். எது இருந்தால் பேசுமோ, எது இருந்தால் பார்க்குமோ, எது இருந்தால் நடக்குமோ, எது இருந்தால் ஓடுமோ, எது இருந்தால் சிந்திக்குமோ, எது இருந்தால் ஆனந்திக்குமோ, அந்த ஒன்று எது என்று பாருங்கள். அது காற்று என்று புரியும். அது எங்கிருந்து வந்தது, எப்படி நம்மை ஆள்கிறது, எப்படி செயல்படுகிறது, அது எங்கே ஒடுங்குகிறது? அப்படி என்றால் நாம் எதில் ஒடுங்கினால் அந்த காற்று வசப்படும் என்று சிந்தியுங்கள். கோயில் உள்ளே செல்லும்போது சட்டை கழற்றிவிட்டு வர வேண்டும் என்று விதி இருக்கிறது. அது எந்த சட்டை என்று மக்களுக்கு புரியவில்லை. நமது தேகமாகிய சட்டையை கழட்டி விட்டால் சிவத்தை அடைந்து விடலாம் என்பதே இதன் தத்துவம். நம்ம வெறும் சட்டையை மட்டும் கழட்டி போட்டு போனால் அங்கே ஒன்றும் கிடைக்காது. தேகமான சட்டையை கழட்டணும். பாம்பு எப்படி சட்டையை கழட்டுது, அந்த மாதிரி நம் தேகத்தை கழட்டி விட்டால் சிவம் தன்னாக புலப்படும். இதன் தத்துவம் அதுதான். வீணாக புகழுக்கும் பணத்துக்கும் அடிமையாகாதீர்கள். கோவிலில் இறைவனுக்கு சாற்றிய மாலைகள் அடுத்த நாள் குப்பைக்குத்தான் போகிறது. அப்படித்தான் உங்கள் புகழ் மாலைகளும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். வாசியோகத்தில் சில பயிற்சிகள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நான் மேற்கொண்டு பின்னால் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம் மனதையும் எண்ணத்தையும் செயல்படாமல் சவம் போல் இருந்தால் தனஞ்சயன் என்ற வாயு சிவம் போல் மேலே வந்து பிரம்மத்துடன் சேரும். இது ஒரு வகையில் சிவத்தத்துவம். இன்னொரு முறை காற்றை அண்ணாக்கின் ஊடே செலுத்தி மேல் வழியாக காற்றை மேலே செலுத்தி மேல் வழியாக சகசரம் வழியாக போய் அங்கே காற்றை உஷ்ணப்படுத்தி மேலே ஏற்றுவது சக்தி தத்துவம். இங்குதான் கணபதி இருக்கிறார். நம் சுவாசம் செய்யும் காற்று தொப்புள் வரை தான் செல்கிறது. அதனால தான் அது அடைபட்டு கிடக்கிறது. அந்த காற்றை மேலே செலுத்த வேண்டும். உணவே இல்லாமல் இல்லை, உணவு அளவாக எடுத்துக்கொண்டு காற்றாகிய உணவை கொடுத்து இதை உசுப்பி விட்டால் மூலாதாரத்தில் இருந்து மேலே சென்று பிரம்மத்துடன் சேரும். இந்த வகை சக்தி தத்துவம். இவர்கள்தான் அம்மையப்பன். ஒன்று அம்மாவின் கையப்புடி, இல்லைன்னா அப்பாவை கையப்புடி. அண்ணன் விநாயகரும் தம்பி முருகனும் துணை செய்வார்கள். இவர்கள்தான் நமது குடும்பம். விநாயகர் மூலாதாரம், முருகன் அதில் எழும் ஜோதி வடிவு. இதைத்தான் நம் முன்னோர்கள் ஒரே குடும்பமாக சிவசக்தியாக வணங்கினார்கள். வாசி யோகத்துக்கு சில பயிற்சிகள் நாம் வகுத்து கொள்ள வேண்டும். காற்றோட்டமான இடம், சப்தம் இரைச்சல் இல்லாமல் இருக்க வேண்டும். மது லாங்கிரி வஸ்துக்கள் இருக்கக்கூடாது. உணவு வகையில் சைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவான ஆகாரம், பகல் மட்டும் அரிசி உணவு, இரவு கடினமற்ற உணவு, இளஞ்சூடான நீர் அருந்துவது, அதிக போகம் கூடாது. அதிகம் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். மாதம் ஒரு கிழமை மௌனமாக இருக்க வேண்டும். பயிற்சியை தவறாமல் செய்ய வேண்டும். விட்டு விட்டு பயிற்சியை செய்யக்கூடாது. ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு ரெண்டாவது நாள் செய்யாமல், அப்புறம் மூணாவது நாள் செய்கிறது, அப்புறம் அஞ்சாவது நாள் செய்யாமல் விடுறது. தினமும் நாம் எப்படி உணவு சாப்பிடுகிறோமோ, தினமும் எப்படி பல்ல விளக்குறோமோ, அந்த மாதிரி தினமும் அந்த பயிற்சியை விடாமல் செய்ய வேண்டும். மீண்டும் வருகிறேன். வணக்கம்.